Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய பலன்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் பதினொன்றாம் நாள். இன்றைக்கி வந்து சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு இன்றைக்கி சென்னையில் உதிக்கும். ஆனால் சூரியனே வரலை அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய உதயத்திற்கான நேரம் அது. இருந்தாலும் மழைக்காலம் என்பதால் நீங்கள் சூரியன் உதயத்தை பார்ப்பது சற்று கடினம். மழைக்காலம் என்றது மட்டும் இல்லை, புயல் உருவாகி இருப்பதனால இந்த மாதிரி நிலைமை இருக்கிறது. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் சிறப்பான நாளாக இருக்க AMARNAATH ASTRO வந்து அதற்குரிய பாசிட்டிவான பலன்களை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கு. இது வரைக்கும் பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பழைய பதிவில் உங்களுக்கு பலன்கள் எடுக்கிற அளவுக்கு ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு அறிவு மட்டும் இல்லை, ஜோதிட அறிவு ஏற்கனவே உங்கள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி மற்றவர்களாக இருந்தாலும் சரி பலன்கள் சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு பதிவும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேளை ராகு தசையோ செவ்வாய் தசையோ புதன் தசையோ இருந்து சாதகமற்ற பலன்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா, உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியலன்னா, உங்களுக்கு ஏன் நடக்குதுன்னு தெரியலன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட உங்களுடைய பிரச்சனையை பதிவிட்டிங்கன்னா அதற்கான காரணம் என்பதை உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிலாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வழங்கப்படும். இது நம்ம எல்லா நேயர்களுக்கும் தெரியும், எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரியும். இதை தவிர நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு விரும்புனீங்கன்னா வர சனிக்கிழமை ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பலன்கள் வந்து உங்களுடைய லக்னம், லக்னம் அதிபதியை வச்சு தான் கொடுக்கப்படுகிறது. அதுதான் உங்களுடைய ஈவெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய நிகழ்வுகளுக்கு காரணம். இந்த தின பலனோ வார பலனோ வருட பலனோ வந்து சிறிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். சரிங்களா? அப்போ எதுக்கு தினப்பலன்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிக்கான வழிகள் எந்த வகையில் கிடைக்கும் அப்படின்றத ஒரு கைடன்ஸாக தான் இந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய தசாபுத்தியை வச்சு தான் நடக்குது. இப்போ பதிவுக்கு போகலாம். இப்போ வந்து சந்திரனை வச்சு தான் நம்ம தின பலன்கள் கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம நேயர்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சந்திரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரம், அதாவது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் இனிது துவங்குகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம்ன்றது சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் அது இருக்கிறது புதனோட வீடுன்றதுனால உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. சரிங்களா? இது பனிரெண்டு ராசிக்கும் பொருந்தும். சுக்கிரனை வந்து சனி வந்து வக்ரமாகி பார்த்தாலும் இந்த பிரச்சனைகள் பெரிதாக வராது. ஏன்னா சனியும் சுக்கிரனும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இது தவிர பார்த்தீங்கன்னா மற்ற பிளானட்டு சூரியன் வந்து நீச்சமாக துலாமில் இருக்குது. எட்டில் வந்து செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதனோட சேர்க்கையினால் சிறப்பு பெற்று புதையல் யோகம் இது போன்ற யோகத்தை வந்து விருச்சிக ராசிக்கு மட்டுமில்லை மேஷ ராசிக்கும் கொடுக்கும். மற்ற கிரகங்கள் குரு வந்து உச்சமாக கடகத்தில் உள்ளது. ராகு வந்து கும்பத்தில் வழக்கம் போல இயற்கை வக்ரமாக இருக்கிறது. சிம்மத்தில் நம்மளுக்கு கேது இருக்கும். ராகு வந்து கும்பத்தில் இருந்தால் சிம்மத்தில் கேது இருக்கும் இல்லைங்களா? இதுதான் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குன்றதுக்கான சூழ்நிலை. இன்றைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி புதையல் போன்ற யோகம் உருவாகும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதனோட சேர்ந்து, அதாவது ஆறாவது அதிபதியும் எட்டாவது அதிபதியும் சேர்ந்து எட்டில் இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம், புதையல் போன்ற எல்லா யோகம், லாட்ரி மூலமாக ஷேர் மார்க்கெட் மூலமாக பணம் உங்களுக்கு குவிய போகிறது. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு நீச்சமான ஐந்தாவது இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசியை பார்க்குது. அதனால் வந்து ஒரு லக்குன்றது வந்து உங்களுக்கு மாலை நேரத்தில் தான், அதாவது கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து தான் உங்களுக்கு லக்குன்ற ஸ்தானம் வந்து இன்னைக்கு வேலை செய்யும். இதை தவிர உங்களுடைய குழந்தைகள் வழியாக பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசி அதிபதியோட கர்ணம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியான சைத்துளை கர்ணம்ல இருக்கு. இன்னைக்கு எட்டு மணி வரைக்கும் இந்த திதி வந்து சஷ்டி திதி இருக்கிறதுனால செவ்வாய் மூலமாக உங்களுக்கு சிறப்பு கிடைக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ஏழுல இருந்து புதனோட சேர்ந்து பார்க்கறதுனால ரெண்டு ஐந்தாவது அதிபதி பார்வை உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்க போகுதுங்க. ஐந்தாவது அதிபதியும் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங் மட்டும் இல்லை, குழந்தைகள் வழியாகவும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அதிபதி ஆறில் மறைஞ்சாலும் புதன் வந்து மறைந்திருக்கிற புதன் வந்து செவ்வாயோட இருக்கிறதுனால உங்களுக்கு பதினொன்றாவது அதிபதி செவ்வாய்ன்றதுனாலையும் உங்களுக்கு வேலை மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். செய்கிற வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் அது போன்ற தகவல்கள் வரணும்னா இன்னைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிதுன ராசிக்கு இருக்குது. அடுத்து கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அதிபதி சந்திரன் வந்து ஆறில் மறைஞ்சாலும் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கணும்னா உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திக்பலமாக உச்ச குரு ஒன்பதாவது அதிபதி குரு உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலன்கள் தான் கிடைக்கும். அஷ்டமத்தில் வந்து ராகு இருந்தாலும் சரி, ஒன்பதில் வந்து சனி இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த ஒன்பதில் இருக்க சனி வந்து குருவோட வீட்டில் இருந்து, அதாவது மீனத்திலிருந்து குரு பார்க்கறது இது சிறப்பு. அடுத்து சிம்ம ராசிக்கு சிம்ம ராசி அதிபதி நீச்சமாக இருந்தாலும் மூணில் இருக்கிறதுனால மறைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு பிரயாணங்கள் மூலமாக வெற்றி கிடைக்கும். எட்டில் சனி வந்து சுக்கிரன் பார்க்கறதுனால உங்களுக்கு சுக்கிரன் மூலமாக லாபம், தொழில் லாபம் இதெல்லாம் கிடைக்கும். வீடு நிலம் போன்றவற்றினால உங்களுக்கு வங்கி கடன் கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது கிளியர் ஆகும். ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, உங்களுக்கு செவ்வாய் வந்து அனுகூலமாக நாளில் இருக்கிறது ஒரு சிறப்பான பலன். அடுத்து வந்து கன்னி ராசியிலேயே சுக்கிரன் இரண்டாவது அதிபதி இருக்கிறதுனால பணவரவு இருக்கும். பணவரவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை தொழில் மூலமாக மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்கிட்டையாவது கடனோ இல்லை லோனோ கட்டியிருந்தால் இன்றைக்கி வந்து கிளியர் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்கிறதுனால அசுர குரு ராசியில் இருக்கிறது திக்பலம் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னாலும் அசுர குரு இருப்பதும் ஒரு பலம் தான். ஏன்னா ரெண்டாவது அதிபதி மற்றும் ஒன்பதாவது அதிபதி சிறப்பு. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அதிபதி மறைந்து பனிரெண்டில் இருந்தாலும் ஆறில் இருக்க சனியும் பனிரெண்டில் இருக்க சுக்கிரனும் உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மூலமாக வெற்றி கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் மூலமாக உங்களுடைய வேலையே இருந்ததுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான வெற்றி இன்னைக்கு துலாம் ராசிக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்கு பத்தாவது அதிபதி மூணில் இருக்கிறதுனாலையும் சிறிய பிரயாணங்கள் மூலமாகவும் வெற்றி கிடைக்கும். அடுத்து விருச்சிக ராசி அதிபதி ராசியிலே இருக்கிறது, புதன் கூட இருக்கிறது சிறப்பு. எட்டாவது அதிபதியும் ராசி அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு உயரமான இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகள் இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸில் டென்த்து ஃப்ளோரில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை செய்கிற இடத்துலையே பெரிய முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கும். ஒருவேளை டென்த்து ஃப்ளோரில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா எட்டுன்றது உயரமான விடம் மட்டுமல்ல, மறைமுகமான வெற்றி வந்து பல விதத்தில் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். அடுத்து தனுசு ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. ராசி அதிபதி எட்டில் உச்சமாக இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் அதாவது சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு மறைமுகமான வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணை வேலையாக உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பெரிய முன்னேற்றம் இன்னைக்கு பிஆர் போன்ற விஷயம்லாம் கிளியர் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிய விதமான தொழிலோ வேலையோ அமையும். வெளி மாநிலமோ வெளி நாடுலேயோ முயற்சி செஞ்சீங்கன்னா இது கிடைக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசி அதிபதி வக்ரமாக இருந்தாலும் ராசிக்கு பனிரெண்டுல சந்திரன் இருப்பதும் ஏழுல குரு உச்சமாகி உங்கள் ராசியை பார்க்கறதும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள். பலவிதமான வழிகளில் உங்களுக்கு பணமழை பொழியுதுன்னு தான் சொல்லணும். தங்கமலையும் பொழியும். தங்கமலை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். அடுத்து கும்பராசியிலேயே ராகு இருந்தாலும் ராசி அதிபதி இரண்டுல வக்ரமாக இருக்கிறது சிறப்பு. வக்ரமான கிரகம் ராசியில் இருப்பதும் உங்கள் அதிபதியும் வக்ரமாக இருப்பதும் சிறப்பு. உங்கள் ராசி அதிபதியை வந்து சுக்கிரன் பார்க்கறது மேலும் சிறப்பு. உங்களுக்கு வீடு நிலம் போன்றவற்றினால உங்களுக்கு பெரிய விதமான லாபம் கிடைக்கும் போது ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குவதற்கான சூழ்நிலை உருவாகும். அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொண்டீங்கன்னா லாபத்தில் முடியும். அடுத்து மீன ராசி அதிபதி குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறது மட்டுமல்ல, ராசியிலேயே சனி இருந்து உங்களுக்கு பனிரெண்டாவது அதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டு பதினொன்றாவது அதிபதி ராசியில் இருக்கிறதுனால வரவும் செலவும் சமமாக இருக்கும். ராசியை வந்து சுக்கிரனும் பார்க்குது, குருவும் பார்க்கறதுனால உங்களுக்கு இன்னைக்கு பண விஷயமா எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, கஷ்டமும் இருக்காது. பணமழை மட்டுமில்லை, உங்களுக்கு பணம் மூலமாக எந்த விதமான தடைகளும் இன்னைக்கு வராது. உங்களுக்கு வந்து ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, எந்த விதமான சனியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரச்சனைகள் பணம் மூலமாக இன்னைக்கு வராது. பெண்கள் இடத்துல வந்து உங்களுக்கு உங்களுக்கு சகோதரி மூலமாகவோ இல்லை வாழ்க்கை துணை மூலமாகவோ உங்களுக்கு நன்மைகள், பலவிதமான நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் மீனராசிக்காரர்கள். இதுதான் உங்களுக்கு இன்றைய ராசி பலன் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராசி அதிபதி, லக்னம் அதிபதி, லக்னாதிபதி, லக்னம் எப்படி இருக்குது, தசாபதி எப்படி இருக்குது, இதை வச்சு தான் உங்களுடைய ஈவெண்ட்ஸ் நிர்ணயிக்கப்படுகிறது. தினப்பலன்கள் அதற்கு சப்போர்ட் பண்ணி உங்களை மேலும் வெற்றியாளராக ஆகும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வெற்றி பெற்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு புதிய புதிய பதிவில் புதுமையான ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்றதை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அது என்னன்றதை அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.